Chennai T T D Perumal கோவில், அதாவது சென்னையின் சின்ன திருப்பதி. இந்த கோவிலில் தான் இன்றைக்கி சனிக்கிழமை புரட்டாசி முக்கியத்துவம் வாய்ந்த கிழமைன்றதுனால இவ்வளோ கூட்டம் இருக்குது. எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் ஒரு முப்பது நிமிடத்துலேயே சாமியை தரிசனம் பண்ணுற மாதிரி தான் அழகாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க டிடிடி தேவஸ்தானம். இங்கே வழக்கமாக விடுற வழியில் இல்லாமல் இந்த புரட்டாசி ஸ்பெஷல் சனிக்கிழமைன்றதுனால வேறு வழியில் தரிசனம், பொது தரிசனம் சரி வச்சுருக்காங்க. அதனால் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ளேயே தரிசனம் பார்க்க முடியுது, சாமியோட தரிசனம். சனிக்கிழமையில் ஃபுல் டே ஓப்பன்லேயே இருக்கும் கோவில். நடுவில் முக்கியமான ஒரு அபிஷேகம் டைமில் மட்டும் க்ளோஸ் பண்ணுவாங்க. இது அன்னதானமும் முழு வேலையும் போட்டுட்டு இருக்காங்க இங்கே வெளியவே. இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த புரட்டாசி சனிக்கிழமை என்றதுனால இவ்வளவு கூட்டம். இந்த வெங்கட் நாராயண ரோடையே பிளாக் பண்ணிட்டாங்க. ஏன்னா க்ரௌடு அதிகமாக இருக்கிறதுனால வேற ஒரு வழியில் தான் வண்டியை வந்து திருப்பி விட்றாங்க. இந்த டைமிங் பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரு லெவன் டு டுவெல் வரைக்கும் க்ளோஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஓப்பனில் தான் இருக்கும் மதியம். இங்கே ஆந்திராவில் இருக்கிற திருப்பதி போக முடியலனா கூட இங்கே சென்னையிலேயே இருக்க இந்த சின்ன திருப்பதியை தரிசனம் பண்ணால் திருமலாவில் இருக்க பெருமாளை தரிசனம் பண்ணுவதற்கு நிகராகும். நன்றி, வணக்கம்.